கரைக்கு வராத அலையை பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க, அங்கே கடல் அலை ஸ்டார்ட் ஆகுதா, அங்கேயே நின்றுடுது. இங்கே பாருங்க, நம்ம இப்போ இருக்கிறது தான் கரை. ஆனால் இந்த கரைக்கு பாருங்க, அலையே வரவே இல்லை. அங்கேயே அது குட்டியான அலையாக தாங்க ஸ்டார்ட் ஆகுது. குட்டியாக ஆரம்பித்து அங்கேயே நின்றுடுது. எந்த பெரிய அலையும் கிடையாது. இது ஏதோ வித்தியாசமான பறவையாக இருக்குதுங்க. மூக்கு மட்டும் ஆரஞ்சு கலரில் இருக்குது, பாடி ஃபுல்லாக ஒயிட் கலரில் இருக்குது. மீன் பிடிக்கிறதுக்காக இங்கே வந்து வெயிட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குன்னு. நான் கிட்டக்க போகிறேன், என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஓடுவாங்க தான். கலைக்க விரும்பலை, போயிடலாம். பறவையோட பேர் தெரியல. இது பறவையோட பேர் தெரிஞ்சாலோ இல்லை இதை பற்றி தெரிஞ்சாலோ யாராவது கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏன் தீவுலலாம் அலை பெருசாக அடிக்க மாட்டேங்குது? உதாரணமாக இப்போ அந்தமான், மால்தீவ்ஸு, நம்ம கேமன் ஐலாண்டை கூட எடுத்துக்கோங்களேன், அலையே இருக்க மாட்டுது. அப்படியே இருந்தாலும் அது சின்ன அலையாக தான் இருக்குது. நம்ம ஊரில் அடிக்கிற மாதிரி பெரிய அலையெல்லாம் இங்கே பார்க்க முடியல. இது ஏன்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச பதிலை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.